வணக்கமில்லை. தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அருகே உள்ள பொன்னாங்கண்ணிக்காடு கிராமத்தை சேர்ந்தவர் தான் சிவகுமார். இவர் ஒரு அரசு மருத்துவமனையில் சமையலராக வேலை செஞ்சுட்டு வராரு. இவருடைய மனைவி தான் கோவிந்தம்மாள். இவங்க ஒரு ஜவுளி கடையில் வந்து வேலை செஞ்சுட்டு வராங்க. இந்த தம்பதிகளுக்கு நந்தகுமார், பிரகாஷ் என்ற இரண்டு மகன்களும் சிவஜோதி என்கிற ஒரு பத்தொன்பது வயது மகளும் இருக்காங்க. சிவஜோதி வந்து ஏழாம் வகுப்பு வரை மட்டும் தான் படிச்சிருக்காங்க. அதுக்கு மேலே அவங்க ஸ்கூலுக்கு போகல. ஸ்கூலுக்கு போகிறத நிப்பாட்டிட்டு வீட்டை வந்து கவனிச்சுட்டு வந்திருக்காங்க. ஏன்னா அப்பாவும் வேலைக்கு போகிறாங்க, அம்மாவும் வேலைக்கு போகிறாங்க, அண்ணன்மார்கள் ரெண்டு பேருமே வந்து வேலைக்கு போகிறதால வீட்டை வந்து சிவஜோதி தான் வந்து கவனிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் ராமநாதபுரம் மாவட்டம் கடாலடி அருகே புனல்வாசல் பகுதியை சேர்ந்த இளைஞர் தான் காளீஸ்வரன். இவருடைய வயது இருபத்தி மூணு. இவர் பேராவூரணியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் ஆம்புலன்ஸில் டிரைவராக வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் சிவஜோதிக்கும் காளீஸ்வரனுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கம் நாளையில் ரெண்டு பேருக்கும் இடையே காதலாகவும் மாறியிருக்கு. ரெண்டு பேருமே அடிக்கடி ஃபோனில் பேசி தங்களுடைய காதலையும் வளர்த்துட்டு வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் சிவஜோதி தான் வந்து காளீஸ்வரனை காதலிக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து தன்னுடைய பெற்றோர்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு சிவஜோதி பெற்றோர்களும் எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கல. அவங்களுடைய காதலுக்கு பச்சை கொடி காட்டிட்டாங்க. அதாவது அவங்களுடைய காதலுக்கு சம்மதமும் தெரிவிச்சிட்டாங்க. இப்படி சுமூகமாக போயிட்டு இருக்கக்கூடிய இவங்களுடைய காதலில் திடீர் திருப்பமாக கடந்த ஆண்டு காளீஸ்வரன் வந்து தன்னுடைய சொந்த ஊருக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்காரு. அப்போன பிறகும் கூட ரெண்டு பேருமே ஃபோனின் மூலமாக தங்களுடைய காதலையும் தொடர்ந்து வந்திருக்காங்க. ஆனால் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு காளீஸ்வரனுடைய பெற்றோர் வந்து அவருக்கு வேறு ஒரு பெண்ணை பார்த்து அவருக்கு திருமணமும் செஞ்சு வச்சுக்கிட்டாங்க. இதை அறிந்த சிவஜோதி வந்து காளீஸ்வரனோட ஃபோனில் பேசுறதை வந்து தவிர்த்துட்டு வந்திருக்காங்க. இதை அடுத்து தான் நேற்று மாலை நேற்று முன்தினம் மாலை வந்து காளீஸ்வரன் வந்து குடி போதையில் சிவஜோதியோட வீட்டுக்கு வந்திருக்காரு. வந்துட்டு சிவஜோதியை வந்து தன்னுடன் வர வேண்டும் எனவும் அழைச்சிருக்காரு. அதுக்கு சிவஜோதி சொல்லியிருக்காங்க, உனக்கு வேறு ஒரு பெண்ணுடன் திருமணம் ஆகிருச்சு, இதனால் என்ன நீ மறந்துடு, உன்னோட நான் வர முடியாது அப்படின்னு சொல்லி சிவஜோதி வந்து மறுத்திருக்காங்க. இதனால் காளீஸ்வரனுக்கும் சிவஜோதிக்கும் இடையே கடுமையான வாக்குவாதமும் ஏற்பட்டிருக்கு. உடனே இதனை தடுத்து நிறுத்திய சிவஜோதியுடைய பெற்றோர்கள் பேராவூரணி போலீஸில் வந்து இது தொடர்பாக புகாரும் அளிச்சிருக்காங்க. உடனே அங்கு விரைந்து வந்த போலீசார் காளீஸ்வரனை கண்டித்து அங்கிருந்து அவரை அனுப்பியும் வச்சிருக்காங்க. ஆனால் நேற்று அதிகாலை வந்து சிவஜோதி வீட்டுக்கு மீண்டும் வந்த காளீஸ்வரன் சிவஜோதியை தனியாக அழைத்து பேசியிருக்காரு. அப்போவும் மீண்டும் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே வந்து தகராறு ஏற்பட்டிருக்கு. அப்போ உன்னோட உன்னுடைய காதலை நான் மறந்துட்டேன், இனி உனக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி சிவஜோதி இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லி காளீஸ்வரனை பார்த்து சத்தம் போட்டிருக்காங்க. இதனால் ஆத்திரமடைந்த காளீஸ்வரன் சிவஜோதியை தாக்கி கீழே தள்ளியதுடன் அருகில் கிடந்த ஒரு முட்டுக்கல்லை எடுத்து வந்து அவரது தலையில் ஓங்கி போட்டிருக்காரு. இதில் சம்பவ இடத்திலேயே சிவஜோதி துடிதுடித்து இரத்த வெள்ளத்தில் பரிதாபமாக இறந்து போயிட்டாங்க. சிவஜோதியுடைய அலறல் சத்தம் கேட்டு உடனடியாக வீட்டுக்குள் இருந்து ஓடி வந்த அவரது சகோதரர்கள் காளீஸ்வரனை பிடிக்கவும் முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனால் அவர் அங்கிருந்து தப்பி ஓடிட்டார். இது குறித்து உடனடியாக கொலை வழக்கு பதிவு செய்த பேராவூரணி போலீசார் காளீஸ்வரனை தற்போது வலை வீசி தேடிட்டு வராங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.